சனிக்கிழமை காலை நைட்டே வந்து பிளான் போட்டாச்சு. ஆக்சுவலி பணியாரம்னு பிளான் போட்டது இட்லியாக மாறிடுச்சு. ஏன்னா நைட்லாம் பாப்பாவுக்கு ஒரே இருமல், தூங்கவே இல்லை. எனக்கும் முடியல, தம்பிக்கும் முடியல. அப்போ இந்த நாள் எப்படி இருக்கும்? ரொம்ப அமோகமாக இருக்கும். அப்போ நம்ம ஓமவல்லி துளசி சாறை மூணு பேரும் குடிச்சிட்டு இந்த பக்கம் இட்லியும் சூப்பராக கம கமன்னு வெந்துருச்சுங்க. நல்லா பஞ்சு போல் இட்லி, அத்தை ஆட்டி கொடுத்த மாவு, அதனால் இட்லி நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த இட்லியை வந்து டக்கு டக்குன்னு சுட்டு ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுட்டு அக்கா பிள்ளைங்க எல்லாத்துக்காகவும் தேங்காய் சட்னி அரைச்சி எல்லா காயும் போட்டு சாம்பார் வச்சாச்சு. காலையிலைக்கும் மத்தியானத்துக்கும் சேர்த்தே வச்சுட்டேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மத்தியானம் தான் சாப்பாடு வச்சேன். சூடாக சாப்பாடு வச்சு இந்த அவரைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸ், கேரட் போட்ட சாம்பார். இதுக்கு சைடிஷாக வந்து வெள்ளை பூசணி தோல் சீவி பொரியல், தேங்காய் துருவி போல் இருந்தாலும் சரிக்கு சரி, வெங்காயம் பச்சை மிளகா தாளித்து கொட்டினனால டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் ரோஸ்ட்டு. சாம்பாருக்கு இந்த சைடிஷ் செம்மையாக இருக்குங்க. இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு.